Hey 11th பசங்களா, welcome to Hundred Learning Family. So நம்மளோட 2024க்கான பொது தேர்வு ஆல்ரெடி செமையா எழுதிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு நம்மளோட பிசிக்ஸ் எக்ஸாம் வர 12ஆம் தேதி வரப்போகுது. ஸோ மார்ச் 12 என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு நம்மளோட பிசிக்ஸ் எக்ஸாம். அதுக்கு நமக்கு ஒரு 4 நாள் லீவ் இருக்கு. ஸோ இந்த 4 நாள் லீவை நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்டிவா பயன்படுத்தணும்னா ஒரு நல்ல மார்க் வாங்கலாம் அப்படிங்கிறத தான் என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி, ஓகே, 11 யூனிட் இருக்கு. என்னால ஒரு 4 நாள்ல அத்தனை யூனிட்டையுமே முடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா முடிக்கலாம். ஏன்னா நம்ம எக்ஸாம் வந்துட்டு திடீர்னு எழுத போறது கிடையாது. நமக்கு வந்துட்டு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே எக்ஸாம் டைம் டேபிள் சொல்லியாச்சு. ஸோ அதுல இருந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளால முடிஞ்ச எஃபர்ட் போட்டு ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஆல்ரெடி ஓரளவு நம்ம எல்லாமே படிச்சு வச்சிருப்போம். ஸோ இனிமே நான் வந்துட்டு இனிமே தான் ஸ்டார்ட் பண்ணணும், நான் ஓரளவு படிச்சிருக்கேன், இல்லை நான் சுத்தமாவே படிக்கல, இனிமே தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் சரிதான். ஃபர்ஸ்ட் சென்டம் எடுக்கிறவங்க அல்லது வந்துட்டு எனக்கு ஒரு 90+ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆல்ரெடி நிறைய படிச்சிருப்பீங்க. ஸோ ஒரு நாளைக்கு என்ன பண்ண போறீங்கன்னா 3 யூனிட் படிங்க போதும். 3 யூனிட்ல இருக்கக்கூடிய 2 mark, 3 mark, 5 mark first day 1ல. ஓகேயா? ஸோ டே 1ல நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 3 unit, first unit, second unit, third யூனிட்ல இருக்கக்கூடிய 2 mark, 3 mark and 5 mark. Day 2ல 4th, 5th, 6th யூனிட்ஸ்ல இருக்கக்கூடிய 2 mark, 3 mark and 5 mark. Day 3ல 7, 8, 9. டே 4ல வந்துட்டு 10, 11 மட்டும்தான் இருக்கும். அப்போ இதுல வந்துட்டு நமக்கு 1 டே, அதாவது ஒரு யூனிட் படிக்கிறதுக்கான டைம் நமக்கு பேலன்ஸ் இருக்கும். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஒரு 6 மணி நேரம் நீங்க தூங்குங்க. ஏன்னா எக்ஸாம் டைம்ல மட்டும்தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா கண்ணு முழிச்சு படிக்க போறோம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீயா ஜாலியா இருக்கலாம். அங்கிட்டு 12th ஒரு வருஷம் வந்துட்டு நமக்கு ஹாஃப் இயர் எக்ஸாமுக்கு மேலதான் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் நமக்கு ஜாலியா படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ அதனால இந்த எக்ஸாம் பீரியட்ல ஒரு 6 மணி நேரம் தூங்கிட்டு மிச்சம் இருக்கிற டைம் எல்லாத்தையுமே நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு உபயோகமா பயன்படுத்திக்க போறீங்க. இந்த 4 நாள்ல நீங்க வேற எந்த சப்ஜெக்டும் படிக்க போறது கிடையாது. பிசிக்ஸ் மட்டும்தான் படிக்க போறீங்கிற பட்சத்துல ஒரு நாளைக்கு தாராளமா 3 யூனிட் முடிக்கலாம். ஸோ இது வந்துட்டு யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 90ல இருந்து எனக்கு ஒரு சென்டம் போட நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு இந்த ஆர்டர் படி 3 யூனிட் படிங்க. இல்ல மேம் நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், எனக்கு ஒரு 65+ இல்ல ஒரு 85+, 85+மே இதை நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஒரு 65+ வாங்கினா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு சாய்ஸ் இருக்கு. நீங்க எந்தெந்த யூனிட்டை படிக்க போறீங்க அப்படிங்கறத ஆல்ரெடி முடிவு பண்ணியிருப்பீங்க. இல்ல எனக்கு இன்னும் தெரியலனா வெயிட்டேஜ்னு ஒரு வீடியோ நம்மளோட சேனல்ல போஸ்டா இருக்கும். அந்த வீடியோ போய் என்ன பண்ண போறீங்கன்னா போய் ஜஸ்ட் ஒரு செக் பண்ணி பாத்துக்கோங்க. அதுல எந்த யூனிட்ல இருந்து அதிகமான மார்க்ஸுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியாச்சு.
இந்த 11 யூனிட்ல இருந்து நீங்க மிஞ்சி மிஞ்சி எடுத்தீங்கன்னா ஒரு 7 to 8 unit தான் படிக்கிறதுக்காக எடுப்பீங்க. யாரு எனக்கு ஆவரேஜ் மார்க் போதும்னு நினைக்கிறவங்க ஒரு 65+ அல்லது ஒரு 70 எடுக்கணும், இல்லை 75+ எடுக்கணும்னு நினைக்கிறவங்க 6ல இருந்து 7 அல்லது 9 சப்ஜெக்ட். ஓகே, ஸோ இவ்வளவுதான் படிக்க போறீங்க. ஒரு 9 சப்ஜெக்ட்னு எடுத்தாலுமே ஒரு நாளைக்கு 3 சப்ஜெக்ட் படிக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு 2 சப்ஜெக்ட் படிக்க ஆரம்பிங்க, இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஒரு 2 சப்ஜெக்ட் அந்த மாதிரி படிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இப்போ நீங்க ஒரு 8 யூனிட் வந்துட்டு படிக்கலாம் அப்படின்னு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கீங்க. 8 யூனிட் படிக்க போறீங்க. டே 1ல நீங்க எந்தெந்த யூனிட்டை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அந்த யூனிட்ல இருந்து டே 1ல 2 யூனிட், டே 2ல 2 யூனிட், டே 3ல 2 யூனிட், டே 4ல 2 யூனிட், ரெண்டு ரெண்டு யூனிட்டா படிச்சுட்டு வாங்க. அந்த ரெண்டு ரெண்டு யூனிட்ல இருக்கக்கூடிய 2 மார்க், 3 மார்க், 5 மார்க் எல்லாத்தையும் சேர்த்து தான் படிக்கணும். அப்போ எனக்கு பேலன்ஸ் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 1 மார்க்கும் ப்ராப்ளம்ஸும் பேலன்ஸ் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ 11ஆம் தேதி நமக்கு எக்ஸாம் ஃபினிஷ் ஆகுது. அதுக்கப்புறம் நீங்க எப்படி பார்த்தாலும் வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு 2 மணி ஆயிரும்னே வச்சுக்கலாம். ஸோ அந்த 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நீங்க 12ஆம் தேதி காலையில ஒரு 6 மணி இல்லைன்னா 4 மணியில இருந்து தான் அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ண போறீங்க. ஸோ 11ஆம் தேதி நைட் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கு. நீங்க எவ்வளவு நேரம் படிப்பீங்க? ஒரு 11 மணி வரை படிப்பீங்களா? ஸோ 2 மணில இருந்து 11 மணி வரைக்கும் உங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா டைம் இருக்கு. சாப்பிட்றது அது இப்படி இப்படின்னு போயிட்டு ஒரு 1 hour உங்களுக்கு போனாலும், அட்லீஸ்ட் ஒரு 2 hours போனாலும் மிச்சம் இருக்கிற டைம் எல்லாத்தையும் 11 யூனிட்ஸ்ல இருக்கக்கூடிய 1 வேர்ட்ஸ் எல்லாத்தையும் என்னைக்கு முடிக்கிறீங்க? 11ஆம் தேதியை முடிச்சிடுறீங்க. ஓகேயா? ஸோ இப்போ நான் ப்ராப்ளம் என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, சென்டம் போட நினைக்கிறவங்க ஆல்ரெடி ப்ராப்ளம் ஓரளவு பக்காவா கிளியர் பண்ணி வச்சிருப்பீங்க. ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த ஒன் வேர்டோட சேர்த்தே கொஞ்சம் ப்ராப்ளம் பார்த்துக்கோங்க. இல்லையா உங்களுக்கு அந்த டே 4ல ஒரு யூனிட் படிச்சதுக்கு, அதாவது ஒரு யூனிட் மட்டும் நான் விட்டு வச்சிருப்பேன். ஒரு ஒரு நாளைக்கும் 3 யூனிட் சொன்னேன், டே 4ல 2 யூனிட்ஸ் தான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த ஒரு யூனிட்டுக்கு பதிலா நீங்க 11 யூனிட்ல இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸை படிங்க. யாரு சென்டம் பிளான் பண்றவங்க. இந்த ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு மோஸ்ட்லி நீங்க எல்லா ப்ராப்ளம் எனக்கு பாப்பீங்களான்றது தெரியாது. இந்த ஒன் டே, இந்த ஹாஃப் டேயையும் உங்களால வந்துட்டு என்ன பண்ண முடியும்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 3 யூனிட்டை தாண்டி உங்களால படிக்க முடியும், கண்டிப்பா முடியும். சென்டம் பிளான் பண்ணீங்கன்னா நீங்க அதுக்கேற்ற மாதிரி படிச்சு வச்சிருப்பீங்க. ஸோ அதுல இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஆஃப் பீரியட் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா ப்ராப்ளம்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளால வந்துட்டு தனியா ஒரு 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 டைம் பீரியட் ஒதுக்கி நம்மளால ப்ராப்ளம் பார்க்க முடியாது. சென்டம் பிளான் போடுறவங்க உங்களுக்காக சொல்றேன், நீங்க ஒரு யூனிட்டை முடிக்கிறீங்கன்னா அது கூட சேர்த்து கொஞ்சம் ப்ராப்ளமே சேர்த்தே சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்க. அப்படி முடியாத பட்சத்துக்கு எண்ட் ஆஃப் the டே இருக்கக்கூடிய கொஞ்சம் டைம் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா யூஸ் பண்ண போறீங்க. எனக்கு 65+ போதும், 70+ போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம்ஸ் மட்டும் பாருங்க. நீங்க எந்த யூனிட்டை சூஸ் பண்ணிருக்கீங்களோ அதுல உள்ள இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம்ஸ் மட்டும் பார்த்தா போதும்.
வேற ஒன்றும் வேணாம். ஸோ 6 யூனிட் ஒரு 8 யூனிட் எடுக்கிறீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 யூனிட் முடிக்கிறீங்க. ஒன் வேர்டு எல்லாத்தையுமே நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா முந்தின நாளே 11ஆம் தேதியே உட்காந்து படிச்சிருவீங்க. 2 யூனிட் பிளஸ் அதோட ப்ராப்ளம் சேர்த்து இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம்ஸ் மட்டும் போதும். அப்போ இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம்ஸ் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா நான் இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம்ஸ் கொடுத்துட்றேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நான் கொடுத்தாச்சு. இதுல இருக்கக்கூடிய எல்லா வீடியோஸுமே வந்துட்டு உங்களுக்கு தேவையான வீடியோஸ் தான். இம்பார்ட்டன்ட் 5 மார்க்காக இருக்கட்டும், இம்பார்ட்டன்ட் 2 மார்க்காக இருக்கட்டும், இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நான் ஆல்ரெடி கொடுத்தாச்சு. ஸோ இது எல்லாத்தையும் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலாம், நம்ம நாளையில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அது வந்துட்டு இருக்கிறது ஒரு 4 நாள் தான் இல்லையா? ஸோ அதை நம்ம நல்லா யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறப்போ நீங்க எதை ஸ்டார்ட் பண்ணாலும் இன்னையில இருந்தே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. இன்னைக்கான டைமை சேர்த்து யூஸ் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த படிக்கிற இன்ட்ரெஸ்ட் வரும். இன்னைக்கு ஒரு நாள் தூங்கிட்டு நாளைக்கு படிக்கலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு படிக்கிற இன்ட்ரெஸ்ட் போயிடும். ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிச்சோன்னு என்ன பண்ண போறீங்கன்னா புக் எடுத்து இருக்கிற எல்லா ஒன் வேர்ட்ஸையும் படிக்க போறீங்க. முடிஞ்ச அளவுக்கு புக் இன்சைட்ல இருந்து எனக்கு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அறிமுகங்கள் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற சின்ன சின்ன பாக்ஸஸ், 5 மார்க்கோட லாஸ்ட் ஈக்குவேஷன்ஸ், சில கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்துட்டு இது அவ்வளவு முக்கியம் இல்லப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கொஸ்டினை ரீட் பண்ணுங்க உட்காந்து. ஸோ இதுக்குள்ள இருந்துதான் உங்களுக்கு என்ன கேட்பாங்கன்னா இப்போ கிரியேட்டிவ் ஒன் வேர்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. ஸோ இந்த சென்டம் பிளான் பண்றவங்க கிரியேட்டிவ் ஒன் வேர்ட் சேர்த்து தான் பிளான் பண்ணுவீங்க. ஸோ எல்லாரும் உட்காந்து என்ன பண்ண போறீங்கன்னா ஒன் வேர்ட் படிக்கும் போதே உள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன உங்களுக்கு தெரியுமா அந்த லாஸ்ட் ப்ராப்ளம்ஸ் இல்லை வந்துட்டு அந்த லாஸ்ட் ஈக்குவேஷன்ல இருக்கக்கூடிய ஏங்கிற லெட்டர் என்னத்தை சொல்லுது அப்படிங்கறதெல்லாம் சேர்த்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. 65+ 80+ போதும்னு நினைக்கிறவங்க ஒன் வேர்ட்ஸ் மட்டும் இன்னைக்கு மதியம் உட்காந்து படிக்க ஆரம்பிங்க. அது போக அந்த டே 4 வரைக்கும் ஒரு நாளைக்கு 2 2 யூனிட் படிக்க போறீங்க ப்ராப்ளத்தோட சேர்த்து. ஓகே, நீங்க படிக்க போறது கிடையாது, ஜஸ்ட் ஒரு ரிவைஸ் தான் பண்ணணும். என்ன கேட்டா நீங்க அதை தான் பண்ணிருக்கணும். ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு ஆல்ரெடி வந்துட்டு நிறைய டைம் இருந்துச்சு, நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டுமே நிறைய படிச்சுதான் இவ்வளவு தூரத்துக்கு வந்திருப்பீங்க. ஏன்னா வந்துட்டு இத்தனை நாள் நீங்க பாஸ் பண்ணி ஒரு இடத்துக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க எதுக்குமே பயப்பட வேணாம். இன்னும் நான் படிக்கலைன்ற யோசனையே உங்களுக்கு வேணாம். நீங்க ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க. படிச்சதை தான் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரிவைஸ் பண்ண போறீங்க. ஸோ ஆல் the best. நல்லா படிங்க, நல்லா எக்ஸாமை டூல் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே கீழே கமெண்ட்ல கொடுங்க. உங்களுக்கான வீடியோஸ் வந்து உங்களை வந்து சேரும். ஸோ ஆல் the best, நல்லா படிங்க.